நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இந்த துளசி மணி மாலை இதை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதற்கான பதிவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் தருவேன். இப்போது இந்த துளசி மணி மாலை அப்படிங்கிறத உடனடியாக நீங்கள் வாங்கியே ஆகணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. ஆமாம், என்னம்மா வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க, இப்போ என்னடான்னா வாங்கியே ஆகணுன்றீங்களே. ஆமாங்க, எனக்கு உங்ககிட்ட இல்லாத உரிமையா? நான் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லது தான் செய்வேன் இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக உடனே இந்த துளசி மணி மாலையை நீங்கள் வாங்கிடுங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாலை உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே பூஜை ரூமில் வச்சுடுங்க. இதை அலம்பணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, சுத்தப்படுத்தணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இது நம்முடைய சிவாலயத்தில் வச்சு தான் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நாம் திவ்ய பொருட்கள், பூஜை பொருட்கள், இதை மங்கள பொருட்கள் இதெல்லாம் வாங்குறது பெருசு கிடையாது. நாம் எங்கேருந்து வாங்குகிறோம் அப்படின்றது தான் பெருசு. அது எங்கேருந்து வருது உங்களுக்கு அப்படின்றது தான் பெருசு. நாம் வாங்குகிற இடம்தான் நமக்கு அதற்கான அதிர்வலையை சேர்த்து நமக்கு தரக்கூடியது. நல்ல அதிர்வலை இல்லாத இடங்கள்ல நாம் சில திவ்ய பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறதும் நமக்கு சில தேவையில்லாத அதிர்வலைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் பூஜை பொருட்கள் அப்படின்னாலே நல்ல ஒரு அதிர்வலை தரக்கூடிய இடங்கள்ல இருந்து நீங்கள் வாங்குறது உங்களுக்கு அந்த இடத்தினுடைய அதிர்வலையையும் உங்களுக்கு சேர்த்தே தரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இறை சக்தியும் சேர்த்து உங்களுக்கு அந்த மாலை நல்ல ஒரு சக்தியான ஒரு மாலையாக உங்களுக்கு பலன் தரும். ஆக நம்ம வாங்குகிற அந்த இடம் கூட ரொம்ப முக்கியம். ஆக இந்த மாலைகள் அப்படிங்கிறது நாம் உங்களுக்காகவே பூஜைகள்லாம் செஞ்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாலை அப்படின்றத நீங்கள் வாங்கி உடனே பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா,